Episode 74. புலியின் படகுச் சவால். விஜயநகர பேரரசின் அரசரான கிருஷ்ணதேவராயர் தனது அரசவையை சிறப்பாக நடத்தி வந்தார். அவருடைய அறிவுச் சவால்களில் பக்தி, புத்திசாலித்தனம் மற்றும் தைரியம் முதன்மை பெற்றிருந்தன. அரசவையில் தனிச் சிறப்பு பெற்றவர் அவரது தலைமை நகைச்சுவை வேந்தர் தெனாலிராமன். ஒரு நாள் காலை, இராஜாங்கத்தின் எல்லையில் உள்ள ஒரு சிறிய கிராமத்திலிருந்து செய்தி வந்தது. அங்கே ஒரு பெரிய புலி ஒரு குளத்தில் ஒவ்வொரு இரவும் ஒரு படகை அழித்து விடுகிறது. கிராம மக்கள் மிகவும் பயந்திருந்தனர். அவர்கள் தங்கள் படகுகளில் மீன் பிடிக்க முடியாமல் திண்டாடினார்கள். இந்த செய்தி அரசரின் காதில் விழ, அவர் உடனே தனது மந்திரிகளை அழைத்தார். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். யாராவது இந்த புலியின் செயலுக்கு காரணம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். மந்திரிகள் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். எவரும் புலியை எதிர்க்க தயாராக இல்லை. அது சாதாரணமான புலியாக இருக்க முடியாது. அதன் ஒவ்வொரு செயலும் திட்டமிட்டது போல இருந்தது. அப்போது தெனாலிராமன் முன்வந்து, அரசே, நான் இந்த புலியின் புதிரை தீர்க்க முயற்சி செய்கிறேன் என்று கூறினார். அரசர் அசந்து போனார். உனக்கென்ன, இது சிரிப்பு விளையாட்டா? அது ஒரு பயங்கரமான புலி. அரசே, மிருகங்களைப் பற்றி புரிந்து கொண்டால் நாம் அவற்றை அடக்க முடியும் என்று தெனாலிராமன் சொல்ல, அரசர் சம்மதித்தார். புலியின் சவால். அன்று இரவு தெனாலிராமன் குளத்திற்குப் புறப்பட்டார். அந்த ஊரின் மீனவர்கள் பயந்து இருந்ததால் அவர்களுடன் பேசி விபரங்களை கேட்டார். ஒவ்வொரு இரவும் புலி காட்டிலிருந்து வந்து படகுகளை அழிக்கிறதென்றும், ஆனால் யாரையும் தாக்கவில்லை என்றும் அவர்கள் கூறினர். தெனாலிராமன் சில பயிற்சி பெற்ற வீரர்களுடன் குளத்தின் அருகே மறைந்து கொண்டார். இரவாக புலி காட்டிலிருந்து வெளியில் வந்தது. அது குளத்தில் இருந்த படகுகளின் அருகே சென்றது. தன் முனகல் ஓசையுடன் ஒரு படகை தன் பல்லால் பிடித்து துண்டித்தது. பின்னர் அது நீருக்குள் குதித்து மாயமானது. தெனாலிராமன் இதை கவனித்துக் கொண்டார். இந்த புலி ஏன் படகுகளை மட்டும் அழிக்கிறது? அன்று இரவு முழுவதும் தெனாலிராமன் யோசித்தார். மறுநாள் காலையில் அவர் கிராம மக்களை அழைத்து பேசினார். இங்கே முந்தைய காலங்களில் ஏதாவது விசேஷமான சம்பவம் நடந்ததா? ஒரு முதியவர் நினைவுபடுத்தினார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு சில வேட்டைக்காரர்கள் ஒரு புலியின் குட்டிகளை இதே குளத்தில் மூழ்கடித்தார்கள். அந்த புலி தன் குட்டிகளை இழந்த புலியாக இருக்கலாம். தெனாலிராமன் இப்போதுதான் புரிந்து கொண்டார். புலி படகுகளை அழிப்பதற்கான காரணம் அது மனிதர்களிடமிருந்து பழிவாங்க நினைப்பதுதான். அவர் உடனே ஒரு புத்திசாலித்தனமான திட்டம் தீட்டினார். தீர்வு அரசரின் பாராட்டு. அடுத்த இரவில் அவர் ஒரு வெற்று படகை எடுத்துக்கொண்டு குளத்தில் செலுத்தினார். ஆனால் அதில் உள்ளே பெரிய கரும்பலகைகளை கட்டிக்கொண்டு புலி தாக்கினால் அது தானாக மூழ்கிச் சென்று மேலெழும் வகையில் அமைத்தார்.
மறுபடியும் புலி வர, அந்த படகை நோக்கி சென்றது. புலி படகை கடித்தபோது, அதில் உள்ள மரக்கூடுகள் உடைந்து அதன் மீது விழுந்தன. தப்பிக்க முடியாமல் புலி நீரில் விழுந்து விட்டது. நீச்சல் கொண்டு வெளியேறியபோது, அது பயந்து ஓடிவிட்டது. அந்த புலி அதன் பிறகு அந்த குளத்திற்கு வந்ததே இல்லை. அரசர் இதைக் கேட்டு மகிழ்ந்தார். நீங்கள் இந்த பிரச்சினையை மிக புத்திசாலித்தனமாக கையாழ்ந்திருக்கிறீர்கள், தெனாலிராமா என்று பாராட்டினார். அதற்காக தெனாலிராமனுக்கு ஒரு பெரிய பரிசு வழங்கப்பட்டது. கிராம மக்கள் அவருக்கு நன்றி கூற, அவர் மகிழ்ச்சியுடன் அரசவைக்கு திரும்பினார். இவ்வாறாக தெனாலிராமன் ஒரு சவாலாக இருந்த புலியின் பழிவாங்கும் செயலுக்கு தெளிவான தீர்வு கண்டுபிடித்தார்.